T N P S C group four important questions in Tamil அந்த சீரீஸில் இப்போ நம்ம மூணாவது வீடியோ பார்க்குறோம். இன்றைக்கான டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸாக பார்த்துடலாம். ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோவோட பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Hi hello government officers, welcome to daily five minutes study channel. So இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜும் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ நோட்ஸ்க்கு அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, முதல் கேள்வி, ஆறு இந்த சொல்லுக்கு ரெண்டு பொருள் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆறு அப்படிங்கிறது ஈஸியான ஒரு வேர்டு தான். ஸோ ஆறு அப்படிங்கிறது நதியை குறிக்கும், இன்னொன்று வந்து நம்பர், ஆறாம் நம்பர் அப்படிங்கிறத குறிக்கும். ஸோ நதி எண் அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், மணிமேகலை அப்படிங்கிறது இந்த சாய்ஸில் எது கூட சூட்டபுளாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. எட்டு தொகை நூலா, பத்து பாட்டு நூலா, ஐம்பெரும் காப்பியமா, பதினெண் கீழ்கணக்கா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இது அஞ்சுமே ஐம்பெரும் காப்பியங்களில் தான் வரும். அதனால் சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பாருங்கள், மழை நன்கு பெய்தது டேஷ் எங்களால் விளைய முடிய விளையாட முடியவில்லை. ஸோ மழை நல்லா பெஞ்சது, எனவே அதனால் வந்து என்னால் விளையாட முடியல அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஷின் பாருங்கள், இதுவும் லாஸ்ட் கொஷின் மாதிரி தான். அறிவை விட மிகவும் முக்கியம் வந்து கற்பனை திறன் டேஷ் அறிவு என்பது நாம் புரிந்தும் அறிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்துவிடும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எனவே வந்து வராது. ஏனெனில் ஏன் வந்து அறிவை விட கற்பனை திறன் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கொஷின் மார்க் வருது, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ஏனெனில் அப்படிங்கிறது கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏனெனில் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அந்த கொஷினை வாசிக்கும் போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சாய்ஸ் பார்க்காம அடுத்த கொஷின் யார் அப்படிங்கிறத வரும். இது ஈஸியான ஒரு ஒன்று தான். ஐம்பெரும் காப்பியங்கள் யாவை? ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் அஞ்சு அஞ்சு பொருள் வருது. அதனால் எது ஏதாவது ஒன்றை மட்டும் குறித்தா எது அப்படின்னு சொல்லலாம். பட் ஐம்பெரும் காப்பியங்கள் அஞ்சு விஷயங்களை குறிக்கிறதுனால யாவை அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். சிங்கம் டேஷ் சரியான சொல். சிங்கம் வந்து முழங்கும். ஓகேங்களா? இது வந்து ஒளிமரபுல வரும். சிங்கம் வந்து முழங்கும். அப்போ எது வந்து பிளிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஆட்டு டேஷ் வருகிறது, ஆட்டு மந்தை. புலியின் இளமை பெயர் பரல். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடிங்க. வந்தியா வந்தாயா. ஓகேங்களா? வந்தியா அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்கு, பட் எழுத்து வழக்கு வந்து வந்தாயா அப்படிங்கிறது தான் வந்து யூஸ் பண்ணுவோம். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எப்படி சொன்னால் வாசல் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஓகேங்களா? பேசும்போது வாசல், வீட்டு வாசப்படி அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். பட் அதோட ஆக்சுவலான எழுத்து வழக்கு சொல் வந்து வாயில். அடுத்து பத்தியை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறது. ஃபஸ்ட் ஒன்று பாருங்கள், முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு வந்து செவலை என்ற காளை வந்து இருந்தது. அந்த காளையே முகிலனுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அதற்கு வந்து தீவனம் வைக்கிறது அவனோட வழக்கமாகவும் இருந்தது. வீட்டுக்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து எடுத்து தாத்தா வந்து உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடினான். இது வந்து பேராகிராஃப். இதிலிருந்து கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஃபஸ்ட்டு முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்? தாத்தா பாட்டி கூட தானே பொங்கலுக்கு அவன் போயிருக்கான். ஸோ தாத்தா பாட்டி தாத்தா வீட்டுக்கு தான் வந்து போயிருக்கான். அடுத்து தாத்தா வீட்டில் காளையோட பெயர் என்ன? செவலை. முகிலன் எந்த விழாவை கொண்டாட போனால்? பொங்கல்னு அதிலே கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். முகிலன் தோட்டத்திலிருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தா உதவான்? காய்கறிகள்.
அடுத்து செவலை என்பது எதை குறிக்கிறது? காளமாட்டை குறிக்கிறது. ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு பேராகிராஃப்லேருந்து ஆன்சர் எடுக்கிறது ஈஸியாக தான் இருக்கும். அடுத்தது பாருங்கள், பொருத்தமானது. ஸோ குருளை அப்படிங்கிறது வந்து குட்டி அப்படிங்கிறத குறிக்கும். கல் அப்படிங்கிறது மலையை குறிக்கும். மல்லல் அப்படிங்கிறது வந்து வளத்தை குறிக்கும். செரு அப்படிங்கிறது வயலை குறிக்கும். அடுத்தது மட்டு அப்படிங்கிறது அளவை குறிக்கும். வையம் அப்படின்னா உலகம். பேணி பாதுகாத்தல். நித்தம் நித்தம் நாள்தோறும். அடுத்தது பாருங்கள், கருணைனா இரக்கம், மாரினா மலை, பூதளம்னா உலகம், கும்பினா வயிறு. அடுத்த வார்த்தை புல் அப்படிங்கிறது பின்வரும் ஒரு சரியான இணை. புல் வந்து புற்கள், கரெக்டு. சொல் வந்து சொல்கள் வராது. பூ அப்படிங்கிறது பூக்கள், இது வந்து சரியானது. மாதம் மாதக்கள், இதெல்லாம் வந்து சும்மா அவங்களுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அந்த வேர்டு வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சொல் சொற்கள், மாதம் மாதக்கள்னு. ஆனால் அதோட அர்த்தம் வந்து அது கிடையாது. அதனால் புல் புற்கள், பூ பூக்கள், இது ரெண்டு மட்டும்தான் சரியான விடை. காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக. நாற்காலி, நான்கு கால் இருக்கனால தான் நாற்காலின்னு சொல்கிறோம். அப்போ அதுதான் வந்து காரண பெயர். அடுத்தது பாருங்கள், கலைச்சொல் அதில் ஹீரோ ஸ்டோன் அப்படியே நடுகல். மீடியா அப்படிங்கிறது ஊடகம். வலுவு சொல்லற்ற தொடர். ஊசியில் நூலை கோத்தான் அப்படிங்கிறது தான் வரும். அதில் வந்து இரு கோர்த்தான் அப்படின்னு நம்ம பேசும்போது சொல்லுவோம். பட் இரு வந்து வராது. ஓகேங்களா? ஸோ கோத்தான் அப்படிங்கிறது வந்து சரியானது. அடுத்து வலுவற்ற தொடர் எது? அதை செய்தது நான் அல்லேன் அப்படிங்கிறது தான். ஸோ நான் இல்லை அப்படிங்கிறது நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். பட் சுத்த தமிழில் பார்த்திங்கன்னா அல்லேன் அப்படிங்கிறது தான் வரும். அடுத்தது பொருந்தும் இணையை காண்க. கரி அப்படின்னா குதிரை கிடையாது. அறுவர் காலன், இது எல்லாமே வந்து உங்களுக்கு தவறானது. பட் பிலம்னா மலை குகை அப்படிங்கிறது சரியான விடை. பிலம்னா மலை குகை. பொருந்தா சொல்லை கண்டறிக. உம் ஐ மற்றும் இது மூணுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. பட் மா அப்படிங்கிறது மா பலா வாழை அந்த இதில் வரும். இது மூணுமே இலக்கணத்தில் வரக்கூடிய வார்த்தை. அடுத்து பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டிருக்கும். குடந்தை அப்படிங்கிறது கும்பகோணம் என்பதுடைய மருவு பெயர். ஊர் பெயர்களின் மருவு பெயர் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் உள்ளது. ஸோ குடந்தை என்பது கும்பகோணத்தை குறிக்கும். தவறான ஊர் பெயர்னு மறுவு எழுதுக. அப்போ இதில் வந்து சரியான ஊர் பெயர் நாலு இருக்குது. என்னென்னு பாருங்கள். உதகமண்டலம் உதகை, மன்னார்குடி மண்ணை, திருநெல்வேலி நெல்லை. அவள் புதுச்சேரியை வந்து என்ன சொல்லுவோம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், சரியான ஊர் பெயர்களின் மருவு சொல்லை தேர்ந்தெடு. நாகை நாகப்பட்டினம். ஓகேங்களா? போன இதுலேயும் கொடுத்தாங்களே புதுகைன்னு தவறு தான். புதுக்கோட்டையும் புதுகை தவறு தான். மயிலும் மயிலாடுதுறையுமே தவறு தான். உங்களுக்கு வந்து இப்போ மயிலாடுதுறைனா உங்களுக்கு தெரியும். அப்போ அதிலிருந்து ரெண்டு வேர்டு எடுத்து உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அதுக்காக வந்து அது சரியான விடை இருக்க வாய்ப்பு இல்லை. ஊர் பெயரில் மருவு வந்து அது நீங்கள் படித்தா தான் தெரியும். அது நம்மளோட ஸ்டடி மெட்டீரியலில் நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாகை என்பது நாகப்பட்டினம். ஒரு ஊரோட பெயருக்கும் அது மருவு பெயருக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கலாம். பார்க்குறவங்களுக்கு ஒன்று போல் தெரியும். பட் அது வந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் கரெக்டான ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஓகே, நாகப்பட்டினத்தோட மருவுச்சொல் நாகை.
அடுத்து பாருங்கள், கான்வர்சேஷன் உரையாடல், ஃபிலாசபர் மெய்யியலாளர். அடுத்து நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் என. ஒற்றுமை, நிலவும் வானும் எப்படி ஒன்றாவே இருக்குது அதே மாதிரி ஒற்றுமையை தான் குறிக்குது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. ஸோ கபிலன் வந்து பாட்டை பாடியிருக்கா, அப்போ இது வந்து செய்யப்பாட்டு வினை. அடுத்து தன்வினை வாக்கியம், மாணவன் மனம் திருந்தினான். அந்த மாணவன் அது அவன் செய்த இதை வந்து குறிக்குது. ஸோ இது வந்து தன்வினை. அடுத்தது ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி போல தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கேற்ற வினாவை. அப்போ ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது, ஏன்னா என்னென்ன இசைக்கருவி பயன்படுத்துவோங்கிறதான் கேள்வியில் கொடுத்துருக்காங்க. அப்போ கேள்வியில் நம்ம எந்தெந்த இசைக்கருவி பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அடுத்தது பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ரெண்டுமே ஒரே கொஷின் தான். அடுத்து பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள். மணிபல்லவ தீவிற்கு சென்றாள் மணிமேகலை. இது வந்து எழுவாய் பயனிலை அப்படிங்கிறத ஆர்டர் படி எழுதணும். ஸோ மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகே, ஆல்ரெடி நம்ம ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் கிட்ட பாட்டுட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.